வணக்கம் நண்பர்களே. பொருட்பால்ல நம்ம இறைமாட்சிங்கிற அதிகாரத்துல குறள்களை பார்த்துட்டு வாரோம். 3 குறள்கள் நாம பார்த்திருக்கோம். இப்போ நான்காவது குறள். நான்காவது குறள் வந்து முதல்ல நம்ம குறள் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கங்களை பார்ப்போம். அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு. எவ்வளவு எவ்வளவு சிறப்புகள், எவ்வளவு ஒரு முக்கியமான முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அந்த அரசானது ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி அழகா வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். அதுல வந்து இந்த சொல்லக்கூடிய அந்த முதல் வார்த்தையை நீங்க கவனிச்சீங்கன்னா, அறன் இழுக்காது. ஒரு ஒரு நாட்டுல வந்து ஒரு ஒரு அரசாங்கம் வந்து இருக்கும் பொழுது அது வந்து அறன் அப்படிங்கிறதுல வந்து அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு தவறுகள் வந்து அந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. அந்த அறனுக்கு நேர்மாறான காரியங்களை செய்யும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு இழுக்கு அது அவங்களுக்கு, அந்த அரசாங்கத்துக்கு. ஐயோ, இது இந்த மதம் வந்து இந்த அரசாங்கம் வந்து இப்படிப்பட்ட ஒரு காரியம் செய்திருக்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து அதை வந்து வருந்தி அந்த அரசை வந்து சபிப்பார்கள். அதுதான் வந்து அந்த இதுல வந்து முக்கியம்.
அறன் இழுக்காது. அந்த அரணுக்கு வந்து அதனுடைய செயல்கள்ல வந்து, அதாவது ஏதாவது ஒரு ஒரு மக்கள் மீது வந்து ஒரு போலீஸ் நடவடிக்கையோ, அது கடுமையாக வந்து அந்த மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து செயல்படுறது. ஏதாவது ஒரு சட்டங்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்டவங்களை வந்து நசுக்கிறதுக்கு உள்ள மாதிரி. இப்படிலாம் நீங்க இப்போ பார்க்கும் பொழுது, அதுக்கப்புறம் அந்த அரசாங்கத்தினுடைய பணங்கள் எல்லாமே வந்து ஒரு மோசடியான காரியங்களுக்கு அது பயன்படுது அப்படிங்கிற மாதிரி. இப்படிலாம் பார்த்து தான் இந்த ஒரு அரசாங்கத்தை வந்து நாம தீர்மானிப்போம். அப்படி வந்து அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அறன் இழுக்காது. அந்த அரணுக்கு வந்து பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அறன் இழுக்காது. அதுக்கப்புறம் வந்து அல்லவை நீக்கி, அதாவது அந்த என்னென்ன தவறான காரியங்கள், கொடுமைகள், மக்கள் மத்தியில வந்து எவ்வளவோ காரியங்கள் வந்து தவறான காரியங்கள், அவங்க பின்பற்றக்கூடிய வழிமுறைகள், அந்த அந்த சமுதாயத்துல வந்து அதனால மக்கள் ஒருவருக்கு ஒருவர் அவங்க வந்து செய்யக்கூடிய தீமைகள், இதனால ஒரு சமூகம் வந்து, சமூகமோ அல்லது ஒரு மக்களோ அவங்களுக்கு அதெல்லாம் பேசவே முடியாம, எதிர்க்கெல்லாம் முடியாம அடங்கி அந்த அடக்குமுறைகளை எல்லாம் ஒருவர் செய்வதை பொறுத்துக்கிறது. அதுக்கப்புறம் வந்துகிட்டு அந்த மக்கள் மத்தியில இப்ப நீங்க இப்ப பாத்தீங்கன்னா, இந்த மக்களுடைய காசுகளை வந்து வாங்கி அதனால வந்து ஒரு பெரிய மக்களுக்கு வந்து ஒரு மாயை அவங்க காமிக்காங்க. உங்களுக்கு வந்து நிறைய நாங்க வந்து இன்ட்ரெஸ்ட் தருவோம், வட்டி தருவோம், அதனால வந்து உங்களுடைய பணங்களை எல்லாம் எங்களுக்கு கொண்டு போடுங்க இப்படின்னு சொல்லி இதுகளுக்கு எல்லாம் முதல்ல வந்து அரசாங்கம் தடை பண்ணணும். அது எந்த கட்டத்திலையும் வந்து அந்த இதை வந்து அலோ பண்ணி அவன் வந்து ஒரு 10 500 கோடி ஆனதுக்கப்புறம் ஓடினதுக்கு அப்புறம் அது எல்லாம் அதுக்கப்புறம் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பிடிச்சு வச்சு அந்த பணங்களை வந்து வாங்க முடியாம அந்த பணங்கள்லாம் அவங்க கையிலே இருந்து இப்படிலாம் வந்து இதை வளர விடக்கூடாது. ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கு? அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஒரு கொஞ்ச நிலங்களை வந்து வாங்கிக்கிட்டு அதில் வந்து நாங்கள் பிளாட் போட்டு நாங்கள் வந்து விற்கிறோம், பெரிய பில்டிங் கட்டுறோம், அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம், அதுக்கு நீங்கள் இவ்வளவு இதுகளை எல்லாம் வந்து இது எல்லாமே வந்து அல்லவை நீக்கிறோம். அரசாங்கத்துக்கு தெரியாம வந்து இருக்காது. ஒரு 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 ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த சமுதாயத்துல நமக்கு உள்ளதான் வாழ்றாரு. அவர் வந்துகிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு பேப்பர்ல வந்து ஒரு நோட்டீஸ்ல இந்த இடத்துல இவ்வளவு இருக்கு, அது இருக்கு அப்படின்னா அந்த இதெல்லாத்தையும் அலோவே பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து தனி மனித உரிமை அப்படின்லாம் சொல்லி இதையெல்லாம் சொல்லி அவன் வந்து செய்தாதான்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள் நடத்துறது, ஸ்கூலு, காலேஜஸ், ஈவன் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ், இதுகள் எல்லாம் இது எப்படின்னா இந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால இது எல்லாம் முடியாத காரியமாக இருந்ததெல்லாம் இப்பெல்லாம் முடியக்கூடிய காரியங்களாகி எல்லாமே முதலாளித்துவ முறைகள்ல தான் இந்த மாதிரிலாம். முதலாளித்துவ முறைகள்ல வந்து காம்படிஷன்ல வந்து யாரு சக்சீட் பண்றானோ அவன் இருப்பான். அது வந்து என்னன்னா சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற இந்த இதை வச்சுக்கிட்டு எவ்வளவோ வேறு ஒரு உலகத்தையே வந்து இன்னைக்கு அழிக்கிற அளவுக்கு எல்லாரும் காருன்னு எடுத்துக்கிட்டா நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து கார் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. எல்லா காருமா விற்கி, எல்லா காரும் தரத்தோட இருக்கா. ஆக அரசாங்கம் வந்து என்னன்னா யாரும் எதுவும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல வந்துடும். இதுகளெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு சரியான வந்து அரசாங்கம் அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு பேரு நீங்க வந்து சோசியலிச அரசாங்கம், கம்யூனிச அரசாங்கம், அல்லது வந்து திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு நீங்க எந்த பேரும் நீங்க கொடுத்துக்கிடலாம். அதுல வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து அத மக்களோட மக்களா வந்து அது இருக்கணும். எல்லாத்தையும் அது வந்து கவனிச்சு தான் வந்து அதை அலோ பண்ணணும். அப்போ அந்த அறன் இழுக்க அதையும் அவங்க செய்யணும். அதுக்கப்புறம் அல்லவை நீக்கி அதுக்கப்புறம் வந்து அரசாங்கத்தினுடைய வல்லமை, அதுதான் வந்து அந்த வல்லமைக்கும் ஒரு இழுக்க வந்துடக்கூடாது. அரசாங்கத்தால இது ஒரு கையாலாகாத அரசாங்கப்பா, அவனை கண்டு பயப்படுது இவனை கண்டு பயப்போ வந்துரும். தனிப்பட்டவர்களுக்கு வந்து நீங்க வந்து ஏகப்பட்ட சுதந்திரங்களை இங்க கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து மரண் இழுக்காங்கிற நிலை வந்துடும். மரண் இழுக்கு வந்து அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுரும். ஏன்னா எல்லாமும் அரசாங்கத்தை மீற ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அரசாங்கத்தினுடைய வல்லமைக்கு என்ன இருக்கு? மரண் இழுக்கா மானமுடையது அரசு. ஒரு அரசாங்கம் அப்படின்னு எடுத்தா அந்த மானத்தை வந்து பெரிதாக கருத வேண்டும். தான் வந்து எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு உரியவன். எவனோ ஒருத்தன் வந்து நம்மளை வந்து சரி பண்ணிடக்கூடாது. நம்மளை வந்து அவன் வந்து ஒரு ஈஸியா எடுத்துவிடக்கூடாது. பயப்படாம போயிடக்கூடாது. அரசாங்கத்தினுடைய சட்ட விதிகளுக்கு வந்து அவன் வந்து பணிஞ்சு நடக்காம அவன் போயிடக்கூடாது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் வந்து அந்த அரசாங்கம் வந்து கண்காணி. இதுகள் எல்லாம் அந்த மானம் முதற்கொண்டு மானம் உடையது அரசு அப்படிங்கிற அளவுக்கு அந்த அரசாங்கம் இருக்கிறது. அதுதான் ஒரு அரசாங்கம். இறைமாட்சி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு இந்த நாலாவது குறள் வந்து ஒரு மிக மிக சிறப்பான ஒரு குறள். அரசாங்கம் வந்து இப்படி நடக்கணும். சரி, இப்ப நம்ம வந்து நாலாவது குறள் பார்த்துருக்கோம். இன்னும் மேற்கொண்டு என்னென்ன கோணங்கள்ல வந்து வள்ளுவர் பார்த்து இன்னும் சில தேவைகள் ஒரு அரசாங்கம் எப்படி இருக்குன்னு சொல்றாரு நம்ம பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.